Audio Jungle. Audio Jungle.
بسم الله الرحمن الرحيم.
தந்தானே தன தந்தானே இறைவன் எனக்கு அறிவினை தந்தானே, அவன் தந்த அறிவினை வைத்துக் கொண்டு உங்கள் முன் பேச வந்தேனே. சந்தனமும் ஜவ்வாதும் உனக்கு நான் தருவேன், சங்கத்தமிழ் ஒன்றினை நீ எனக்கு தந்திடுவாய். பேசுவது நான் அல்ல, பேச வைப்பது என் நெஞ்சம். அச்சம் தவிர்த்த தமிழே தமிழே அதுராம் தமிழாம் தமிழ் அன்னைக்கு என் வணக்கம். எதிர்காலப்பை குளத்தில் எதிர் நீச்சல் போட்டு நித்தம் நான் பேசிட எழுதிட பேதமை செய்திட நடுவர்களே, ஆசிரிய பெருமக்களே, வருங்கால தூண்களே, எதிர்காலம் நீங்களே, என் அன்பிய மாணவ செல்வங்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றோர்களே, வையகமே வானகமே, என்னை வாழ வைத்த தமிழகமே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கங்களை கூறி தலைப்பிற்குள் நுழைகிறேன். சாருங்கள் உங்களது காதுகள். ஆத்திச்சூடி. இருங்க இருங்க, ஆத்திச்சூடி என்றதும் அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இதை தானே சொல்ல போறேன்னு நினைச்சீங்க? இல்லை, இது புதிய ஆத்திச்சூடி. என்னது புதிய ஆத்திச்சூடியா? அச்சம் தவிர ஆண்மை தரு, இதுதானே? இதுவும் எங்களுக்கு தெரியுமே அப்படி நீங்க சொல்றது எனக்கு புரியுது. ஆனா இது இந்த சுற்றுச்சூழலுக்கு ஏற்ப நம் மாணாக்கர்களுக்கு ஏற்ற ஆத்திச்சூடி ஒன்று. அசுத்தம் தவிர ஆளுக்கு ஒரு மரம் வளர், இயற்கை காற்றை சுவாசி, ஈடில்லா காடுகளை நேசி, உலகம் உனது பொறுப்பு, ஊர்தோறும் விழிப்புணர்வு, எரிபொருள் சேமி, ஏரி குளங்கள் சீரமை, ஐவகை நலத்தை போற்றிடு, ஒற்றுமையோடு சூழல் காத்திடு, ஓசோன் படலம் காப்பாற்று, ஔடத கழிவு அறவே அகற்று, எஃகுபோல் பசுமை பெருக்கு என்கிற சுற்றுச்சூழல் ஆத்திச்சூடிய ஆரம்ப பள்ளி பருவத்திலே விதைத்தால் மட்டுமே அது மரமாக வளர்ந்து விருட்சமாக வேரூன்றி நிற்கும். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே மனிதன் தோன்றுவதற்கு முன்னரே சொல்லியிருக்கேன் மரம். மரத்தின் உன்னதத்தை கவிஞர் வைரமுத்துவின் வரிகளில் உதிர்ந்த வார்த்தைகளை தொகுத்து பூமாலையாக உங்களுக்கு சமர்ப்பிக்க வாரும் வள்ளுவரே. மக்கள் பண்பில்லாதவரை என்ன சொன்னேன்? மரம் என்று. மரம் என்றால் அவ்வளவு மட்டமா? வணக்கம் ஔவையே. நீர்த்தோலை வாசியான் யாரென்றே? மரம் என்று. மரம் என்றால் அத்தனை இழிவா? பக்கத்தில் யாரது? பாரதி தானே. பாஞ்சாலி மீட்காத பாமரரை என்ன சொன்னீர்? நெட்டை மரங்கள் என்று. மரங்கள் என்றால் அவ்வளவு கேவலமா? மரம் மரம் சிருஷ்டியில் ஒரு சித்திரம், பூமியின் ஆச்சரியக்குறி. நினைக்க நினைக்க நெஞ்சு ஊறும் அனுபவம், என் மீனுக்கு தூண்டில் போடும் கிளைகள், சிரிப்பை ஊற்றி வைத்த இலைகள், உயிரொழுகும் மலர்கள். மனிதன் தரா ஞானம் மரம் தரும் உனக்கு. மனித வளர்ச்சிக்கு 30 வந்தால் முற்றுப்புள்ளி. மரம் இருக்கும் வரை பூ பூக்கும், இறக்கும் வரை காய் காய்க்கும்.
வெட்டி நட்டால் கிளை மரமாகுமே, வெட்டி நட்டால் கிளை மரமாகுமே, வெட்டி நட்டால் கரம் உடம்பாகுமா? உண்ணக்கனி ஒதுங்க நிழல், எழுக்கு மருந்து உணர்வுக்கு விருந்து, அடைய குடில் அடைக்க கதவு, அழகு வேலி ஆடப்பூ, தடவ தைலம் தாளிக்க எண்ணெய், எழுத காகிதம் எரிக்க விறகு. மரம்தான் மரம்தான் எல்லாம் மரம்தான் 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 மனிதன் மரம். மரத்தை வெட்டினோம், புவியை வெப்பமாக்கினோம், எதிரியை புதைத்தோம், மண்ணின் வளமையை குறைத்தோம், ஓசோனில் ஓட்டையிட்டும் ஓயவில்லை மண்ணின் மாசோட்டம். ஐம்பூத மூலவர் தேவி பசும் போர்வையாடுகின்றானி, மண்ணுலக உயிர்களை பேணி மின்னல் தனி கோளானாய் நீ. உன் பசுமை சூழல் மாறி யாம் பெற்ற தீமைகள் போதும் என்றும் இனி பசுமையை காக்க இன்று நாம் உறுதியேற்போம். மூன்றெழுத்து மரம் வளர்த்து, நான்கெழுத்து இயற்கையை போற்றி, ஐந்தெழுத்து மஞ்சள் பொடி உபயோகித்து, ஆறெழுத்து சுற்றுச்சூழலை நேசித்து, ஏழெழுத்து எதிர்காலத்தை வளமாக்க அனைவரும் ஒன்றிணைந்து உறுதியேற்போம். இயற்கையின் அழகு மரம், அதை அழியாமல் காப்பதே நமது அறம். மரத்தின் ஆதங்கம். வெயிலில் வெளுத்து மழையில் துளிர்த்து குளிரில் மயங்கி காற்றில் அசைந்து கம்பீரமாக நின்ற மரங்கள் நாங்கள். நாங்கள் வருந்துகின்றோம், எங்களை வெட்டுவதை நினைத்தல்ல, வருங்கால சந்ததியினர்களை நினைத்துத்தான். வெண் சாம்பல் நிலக்காற்று வீதி உலா போகுது பார், மண் சாம்பல் ஆகும் அளவு தட்பவெப்பம் மாறுது பார். காசுக்காக மரத்தை எல்லாம் காவு வாங்கி பழகிட்டீங்க, பஞ்சு போல இருந்த பூமிய வழுக்குதலாக்கிட்டீங்க. உன் வீட்டை அழகு செய்ய பறவை வீட்டை இடித்து விட்டாய், உன் வீட்டை அழகு செய்ய பறவை வீட்டை இடித்து விட்டாய். உனக்கு மூச்சு தரும் மரத்தின் விதியை ஏண்டா முறித்து விட்டாய்? மூச்சு விடும் காற்றை கூட விலைக்கு வாங்கும் நாள் வரும். ஏ மனிதா, அன்றுதானே உனக்கெல்லாம் புத்தி வரும். நீங்கள் ஒரு வருடத்தில் வெளியிடும் 22 கிலோ கார்பன் டை ஆக்சைடை நான் ஆக்சிஜனாக மாற்றுவேன். தெரியுமா உங்களுக்கு? என்னை வாழ விடுங்கள், நீங்களும் வாழுங்கள். வாழு, வாழ விடு. மூன்றெழுத்தில் நன்றி சொல்லி, ஐந்தெழுத்தில் வணக்கம் சொல்லி, ஏழெழுத்தில் விடைபெறுகிறேன். நன்றி.